வணக்கம் நண்பா, நான் உங்கள் ஜேடி. இந்த வீடியோவில் டேலண்ட்டும் எக்ஸ்பீரியன்ஸும் உள்ள React.js டெவலப்பருக்கான ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஓன் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டு காம்ப்ளெக்ஸான வெப் அப்ளிகேஷனோட யூசர் இன்டர்ஃபேஸை டிசைனிங், டெவலப்மெண்ட் அண்ட் மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் எல்லாரும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். செலக்டட் கேண்டிடேட்ஸ் வந்து designers, back end developers, product மேனேஜரோட சேர்ந்து வேலை செஞ்சு ஹை குவாலிட்டியான பெர்ஃபார்மன்ஸில் சிறந்த ஸ்கேலபிள் அப்ளிகேஷன்ஸை டெலிவரி செய்யணும். தொடர்ந்து வளர்ந்து வர்ற இந்த டீமில் உங்களை இணைச்சிக்கிறதுக்கு உங்களுக்கு கிடைச்ச கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்க இந்த வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் jobs டீலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற jobs அப்டேட் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் ஓன் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டு காம்ப்ளெக்ஸான வெப் அப்ளிகேஷனோட யூசர் இன்டர்ஃபேஸை டிசைனிங், டெவலப்மெண்ட், மெயின்டெனன்ஸ் பண்ணக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸான டேலண்டட் React.js டெவலப்பருக்கான ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த வீடியோவில் மைண்ட் வேவ் சொல்யூஷனில் இருக்கிற React.js டெவலப்பருக்கான வேலைவாய்ப்பை பற்றி பார்ப்போம். வேலைவாய்ப்பை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல கம்பெனியை பற்றி பார்க்கலாம் வாங்க. மைண்ட் வேவ் சொல்யூஷனுங்கிற கம்பெனி தகவல் தொழில்நுட்பத்தில் ஆலோசனை வழங்கக்கூடிய ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி அமெரிக்காவில் காம்ப்ளெக்ஸான பிஸ்னஸ் ப்ராசஸுக்கு ஐடி சொல்யூஷன் வழங்கக்கூடிய ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி ஆரம்பிக்கப்பட்ட வருஷம் 2012. இந்த கம்பெனி அமெரிக்காலையும் இந்தியாவிலையும் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த கம்பெனியோட ஆஃபீஸ் அமெரிக்காவில் அட்லாண்டாலையும் நியூஜெர்சிலையும் இந்தியாவில் ஹைதராபாத்லையும் இருக்குது. இந்த கம்பெனி பீப்புள், டெக்னாலஜி, எஃபிஷியண்டான பிஸ்னஸ் சிஸ்டம் இது எல்லாத்தையும் சக்ஸஸ்ஃபுல்லாக இன்டகிரேட் செஞ்சு காம்ப்ளெக்ஸான பிஸ்னஸ் ப்ராசஸுக்கு ஐடி சொல்யூஷனை டெலிவரி செய்யக்கூடிய ஒரு கம்பெனியாக இருக்குது. இந்த கம்பெனி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மிஷின் லேர்னிங்க்கு கன்சல்டிங் சர்வீஸ் வழங்குறதோட டெவலப்மெண்ட்டும் செய்யுது. இந்த கம்பெனி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜியில் என்டர்பிரைஸ் சொல்யூஷனை உருவாக்கக்கூடிய கம்பெனியாக இருக்குது. இந்த company highly talented IT consultant and ப்ரோக்ராமர்ஸுக்கு வேலைவாய்ப்பை வழங்குறதோட கிளைண்ட்டுக்கு ஃப்ளெக்சிபிளான டைமிங்கில் ப்ராஜெக்டை டெலிவரி பண்ணக்கூடிய கம்பெனியாக இருக்குது. இந்த ஜாபுக்கான ரோலை பற்றி இப்போ பார்ப்போம். இந்த ஜாப்போட ரோல் ஃப்ரண்ட் அண்ட் டெவலப்பர். இந்த ஜாபுக்கான எம்ப்ளாய்மெண்ட் டைப்பை பற்றி இப்போ பார்ப்போம். இந்த ஜாபுக்கான எம்ப்ளாய்மெண்ட் டைப்பை பற்றி பார்த்தீங்கன்னா பெர்மனன்ட் போஸ்டிங்க்கான ஃபுல் டைம் ஜாப்பு. இந்த ஜாபுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை பற்றி பார்ப்போம். இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண நீங்கள் யூஜியில் ஏதாவது ஒரு கிராஜுவேட் டிகிரி அல்லது பிஜியில் ஏதாவது ஒரு போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியை முடிச்சிருக்கணும். இப்போ இந்த ஜாபுக்கான ஸ்கில்ஸை பற்றி பார்ப்போம். இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண விரும்புகிற கேண்டிடேட்டுக்கு React.js web application டெவலப்மெண்ட்டில் குறைஞ்சபட்சம் 5+ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கேண்டிடேட்டுக்கு JavaScript ES6+ மற்றும் HTML, CSS போன்ற வெப் டெக்னாலஜிஸில் இன்டெப்த் நாலேஜ் இருக்கணும். கேண்டிடேட்டுக்கு Redux Flux அல்லது மற்ற ஸ்டேட் மேனேஜ்மெண்ட் சொல்யூஷனில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கேண்டிடேட்டுக்கு வெப் பேக் ஆர் பார்சல் போன்ற பில்டு டூல்லையும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கேண்டிடேட்டுக்கு ஜெஸ்ட், மோச்சா போன்ற யூனிட் டெஸ்டிங் ஃப்ரேம்ஒர்க்லையும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கேண்டிடேட்டுக்கு டிசைன் பேட்டர்ன் மற்றும் க்ளீன் கோட் பிரின்சிபலில் ஸ்ட்ராங்கான அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். கேண்டிடேட்டுக்கு எக்ஸலண்டான கம்யூனிகேஷன் மற்றும் கொலாபரேஷன் ஸ்கில் இருக்கணும். கேண்டிடேட்டுக்கு இண்டிவிஜுவலாவோ டீமோடவோ சேர்ந்து ஒர்க் பண்ணக்கூடிய எபிலிட்டி இருக்கணும். இப்போ ஜாபுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்னன்னு பார்ப்போம்.
கேண்டிடேட்டுக்கு காம்ப்ளெக்ஸான ரீயூசபிள் React காம்போனண்ட்டை டிசைன், டெவலப் மற்றும் மெயின்டைன் பண்ண தெரிஞ்சிருக்கணும். கேண்டிடேட்டுக்கு பெஸ்ட் ப்ராக்டிசஸை ஃபாலோ பண்ணி React, ரெடக்ஸ், வெப்பேக் போன்ற ஜாவாஸ்கிரிப்ட் ஈகோசிஸ்டத்தில் ஃபீச்சர்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். கேண்டிடேட்டுக்கு வெப் டிசைனை கொடுக்கக்கூடிய யூஐ யூஎக்ஸ் மாக்கப்பை க்ளீனான எஃபிஷியண்டான React கோடாக மாற்ற தெரிஞ்சிருக்கணும். கேண்டிடேட்டுக்கு க்ளீனான மெயின்டெனபிளான வெல் டாக்குமெண்டட் கோடை எழுத தெரிஞ்சிருக்கணும். கேண்டிடேட்டுக்கு வெரைட்டி ஆஃப் டிவைசஸ் அண்ட் ப்ரௌசரில் ரன் ஆகக்கூடிய ஆப்டிமைஸான காம்போனண்ட்டை உருவாக்க தெரிஞ்சிருக்கணும். கேண்டிடேட்டுக்கு பக்ஸை ஐடென்டிஃபை பண்ணி குறித்த நேரத்தில் அதை ஃபிக்ஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். கேண்டிடேட் கோட் ரிவ்யூவில் பார்ட்டிசிபேட் பண்ணணும். ஜூனியர் டெவலப்பருக்கு வழிகாட்டியாகவும் இருக்கணும். கேண்டிடேட் React ஈகோசிஸ்டத்தோட லேட்டஸ்ட் ட்ரெண்ட்ஸ் அண்ட் டெக்னாலஜிஸில் அப் டு டேட்டாக இருக்கணும். இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ண விரும்பினா உங்களோட ரெஸ்யூம் அனுப்ப வேண்டிய இமெயில் ஐடி jobs@mindwavesoul.com. இந்தியாவில் உள்ள இந்த கம்பெனியோட official address plot number 5657, LP Towers, ground floor, Melange Towers எதிர்ப்புறம், Vittal Rao Nagar, Madhapur, Hyderabad. Phone number 04042007676. இந்த கம்பெனியோட இமெயில் ஐடியும் இந்த கம்பெனியோட அஃபிஷியல் அட்ரஸையும் உங்களுக்காக இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம், பயன்படுத்திக்கோங்க. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுற ஒவ்வொருத்தரும் வெற்றியடைய jobs deal channel உங்களை மனமாற வாழ்த்துகிறது.